Hi friends, welcome to V T N Farms and Agriculture. ஒரு சின்ன கோழி முட்டை அது மெதுவாக உடைய ஆரம்பிக்குது. அந்த சின்ன சத்தத்துக்குள்ளே ஒரு உயிர் தன்னோட மூச்சு எடுக்க ஆரம்பிக்குது. அந்த சின்ன கோழி குஞ்சு அந்த முட்டையிலேருந்து வெளியே வருது. ஆனால் அடுத்த சில மணி நேரம் தான் தீர்மானிக்குது அந்த உயிர் வாழுமா இல்லையா அப்படின்றத. அதனால தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் நாட்டுக்கோழி முட்டை பொரிச்ச உடனே என்ன பண்ணணும், என்ன பண்ணால் அந்த கோழி குஞ்சுகளை நம்ம சேஃபாக காப்பாற்ற முடியும் அப்படின்ற முக்கியமான விஷயங்களை. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கோழியில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு முட்டை வரைக்கும் அடை வைக்கலாங்க. அதுக்கு மேலே வைக்கிறீங்க அப்படின்னா அதோட பொரிப்பு திறன் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு டைம் அடை வைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு கோழியை ஒரே டைமில் அடை வைங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரே டைமில் பொரிக்க ஆரம்பிச்சதுன்னா ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரே கோழியில் இறக்கி விட்டுறலாம். பொதுவாகவே நாட்டுக்கோழி முட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொரு நாள் கழித்து பொரிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பொரிக்க ஆரம்பித்த உடனே அந்த முட்டை ஓடுகளை வந்து தனியாக எடுத்து வெளியே வச்சிருங்க. ஏன்னா அதிலே இருந்ததுன்னா ஒன்று கோழி குஞ்சுங்களுக்கு இடம் இல்லாமல் கோழிகளே வந்து நசுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இல்லைன்னா அந்த கோழி முட்டைகளோட வாசத்துக்கு வந்து எறும்பு வர ஆரம்பிச்சிடும். எறும்பு வந்துருச்சுன்னா அதனாலையும் கோழி குஞ்சுங்களுக்கு பாதிப்பாகுங்க. முடிஞ்ச அளவுக்கு கோழி குஞ்சுகள் பொரிக்கிற இடத்த வந்து கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கோங்க. கோழி குஞ்சுங்க பிறந்த உடனே அதை உடனே கையில் தூக்கிறாதீங்க. ஏன்னா அந்த டைமில் அது ரொம்ப பலவீனமாக இருக்கும். அது இல்லாமல் கண்ணும் திறந்திருக்காது. அந்த நேரத்தில் நம்ம கைப்பட்டுச்சுன்னா அது சில்லாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு அந்த கோழி குஞ்சுகளை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். சப்போஸ் நீங்கள் கோழி கூட விடாமல் தனியாக வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன பாக்ஸில் கீழே வந்து ஒரு நியூஸ் பேப்பரோ அப்படி இல்லைன்னா ஏதோ கபோர்ட் பேப்பர் இல்லைனா வைக்கோல் இது மாதிரி ஏதாவது போட்டு கோழி குஞ்சுங்களை அதில் விட்டுறலாங்க. அதில் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் போட்டு தேர்ட்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் மெயின்டைன் பண்ணுங்க. டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பொரிச்ச உடனே கொஞ்ச நேரத்துக்கு தண்ணீரோ வேறு எதுவுமே கொடுக்க வேணாங்க. ஏன்னா அந்த டைமில் கோழி குஞ்சுங்களுக்கு தேவையானது ஹீட் மட்டும்தான். ஒரு கொஞ்சம் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் அதுங்களுக்கு வந்து நம்ம வார்ம் வாட்டர் வைக்கலாங்க. தண்ணீர் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீராக இருந்தால் நல்லது. அதில் வந்து எலக்ட்ரோலைட் பவுடரோ இல்லை குளுக்கோஸ் பவுடரோ அப்படி இல்லைனா சக்கரை தண்ணியோ ஏதோ ஒன்று கலந்து வைக்கலாங்க. ஏன்னா இது குடிச்சதுன்னா கோழி குஞ்சுகள் நல்லா சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் கோழி கூட இறக்கி விடுறீங்க அப்படின்னா இறக்கி விட்டதுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் கழிச்சு கொடுங்க. இல்லை நீங்கள் தனியாக டெம்பரேச்சர் வச்சு மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்துலனா ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு இது கொடுக்க ஆரம்பிங்க. அடுத்தது தீவனம். நம்ம ஃபஸ்ட்டு சக்கரை தண்ணி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாலு மணி நேரம் கழித்து நம்ம வந்து தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. இல்லை நீங்கள் டெம்பரேச்சர் வச்சு மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தீவனம் கொடுக்க ஆரம்பிங்க. முதல்ல தீவனமாக என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு வந்து அவங்களுக்கு கொடுக்கலாங்க. ஏன்னா கம்பில் தான் அதிகப்படியான ப்ரோட்டீன்ஸ் இது இருக்கிறதுனால அதுங்க நல்லா ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். நம்ம கோழி குஞ்சுகளை இறக்கி விடுற இடத்த பார்த்தீங்கன்னா க்ளீனாகவும் ட்ரையாகவும் வச்சுக்கணும். மண்ணும் ஈரமும் இருந்ததுன்னா அந்த இடத்துல பாக்டீரியா டெவலப் ஆகும். அதனால் டெய்லி அந்த இடத்த க்ளீன் பண்ணுங்கள். மொதல் மூணு நாளைக்கு வந்து நம்ம தண்ணியில் எலக்ட்ரோலைட் பவுடர் கூட கலந்து கொடுக்கலாங்க. ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல் அப்படின்ற அளவில் கொடுத்தீங்கன்னா அதோட இம்யூனிட்டி பூஸ்ட் டெவலப் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் டீஹைட்ரேஷன் ஆகாமல் கோழி குஞ்சுங்களை காப்பாற்றும்.
அதே மாதிரி நம்ம வைக்க போகிற ஷெட்டை சுற்றி நல்லா காற்றும் வெளிச்சமும் சீராக இருக்கணும். அதே மாதிரி டேரெக்டாக விண்டு உள்ளே வராமல் இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா கோழி குஞ்சுங்களுக்கு சளி பிடிக்க ஆரம்பிச்சிடும். டே டைமில் பிரைட் லைட்டாக இருக்கணுங்க. அதே மாதிரி நைட் டைமில் மைல்டு லைட்டாக இருக்கணும். ஓவர் ஹீட் ஆகக்கூடாதுங்க. பேலன்ஸாக மேனேஜ் பண்ணணும். கோழி குஞ்சு இறக்கி விட்ட உடனே கோழிகளுக்கு தனியாக தீவனம் வைங்க. ஏன்னா கோழி வந்து இருபத்தோரு நாள் அடையில இருக்கப்ப அது சரியாக தீவனம் எடுத்திருக்காது. அதனால் கோழிகளுக்கு ஃபஸ்ட்டு தனியாக தீவனம் வச்சுருங்க. அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கோழி குஞ்சுங்களோட சேர்ந்து அதுக்கப்புறம் தனியாக தீவனம் வைங்க. அஞ்சு நாள் கழிச்சதுக்கப்புறம் அந்த கோழி குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா நல்லா ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ அதுங்களை வந்து கொஞ்சம் பெரிய இடத்துக்கு மாற்றிக்கலாங்க. Fresh feed, clean water, daily vitamin இது மட்டும் முதல் அஞ்சு நாளைக்கு மேனேஜ் பண்ணுங்கள். இதுதான் அந்த கோழி குஞ்சுகளை நல்லா ஆரோக்கியமாக வளர்த்தும். பத்து நாளைக்கு அப்புறம் அதுங்களுக்கு வந்து நார்மல் ஃபீடுக்கு மெதுவாக மாற்றுங்க. இதை கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம குஞ்சுகள் வந்து ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் வளரும். நினச்சி பாருங்கள், ஒரு சின்ன முட்டையிலேருந்து ஒரு உயிர் வருது. அந்த உயிரை காப்பாற்றுறது நம்மளோட பொறுப்பு. சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா V T N Farms and Agriculture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதுக்கான பதிலோடு சந்திப்போம். உங்கள் பண்ணை உங்கள் பெருமை. நன்றி.